Welcome to Green Nursery Garden. இந்த வீடியோவில் நிறைய பேர் வந்து எதிர்பார்த்திருந்த மதர் பிளான்ட் வந்து கலெக்ஷன் ரீஸ்டாக் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம டூ டேஸ்க்கு முன்னாடி வந்து three fifty to four hundred அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான். நிறைய பேருக்கு வந்து மதர் பிளான்ட் வாங்கணும்னு ஆசையாக இருக்கும். ப்ரைஸ் வந்து ரொம்ப அதிகமாக வந்து இருக்கு இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே ரீசனபிள் ரேட்டாக, அதாவது த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒரு மீடியம் ஸ்டேஜில் வந்து இருக்கக்கூடிய வெரைட்டியில் வந்து நம்ம எல்லாமே வந்து இப்போ வந்து வீடியோவில் அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எல்லாமே ஒரே ப்ரைஸ் தான், முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். இதுவும் வந்து டுவெண்ட்டி கேஜி பேக்கில் தான் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் வந்து கேட்கலாம், ஏன் மு நானூறுரூபாயில் இருக்கிறது முந்நூற்றம்பது ரூபா குறைச்சி கொடுக்குறீங்க அப்படின்றது ரீசன் கேட்டிங்கன்னா, அது வந்து ஒரு டூ ஃபீட்டு மேலே வந்து ஹைட்டு வந்து இருக்கும். பட் ஆனால் இது வந்து one feet one five five feet same அதே பிளான்ட் தான், பட் ஷார்ட்டாக வந்து இருக்கும். அதனால தான் அந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் நிறைய பேர் வாங்க முடியாத இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே மறுபடியும் வந்து நம்ம இந்த பிளான்ட் எல்லாமே ஸ்டாக் இருக்கிறது எல்லாமே ஒரு வீடியோவாக அப்டேட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாக்கு பன்னீர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா வந்து பிரின்சஸ் டி மோனோகோம் இந்த பிளான்ட்டும் நல்ல டுவெண்ட்டி கேஜி பேக்கில் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டீப் பர்பிள், டீப் பர்பிள்ன்றது வந்து ஒரு டச் வெரைட்டி தான். இது வந்து ரொம்ப ரேரான ஒரு வெரைட்டி தான். இதில் வந்து நம்மக்கிட்ட வந்து டுவெண்ட்டி கேஜி பேக்லேயே நல்லா ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிளான்ட் மட்டும் தான் ஸ்டாக் இருக்குது. ரொம்ப அதிகமாக கலெக்ஷன் கிடையாது, ஒரு பிளான்ட்டு. கலர்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக லாவெண்டர் கலரில் வந்து நிறைய பேர் வந்து எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கலர்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். கேலக்ஸி க்ளோக்கும் இதுக்கும் வந்து நிறையவே வித்தியாசம் வந்து இருக்குது. கேலக்ஸி க்ளோவில் வந்து த்ரீ டைப்பான கேலக்ஸி க்ளோ வந்து ஸ்டாக் இருக்கும். பட் ஆனால் இது வந்து ஒரே ஒரு டைப்பு. இது வந்து டீப் பர்பிள். நிறைய பேர் வந்து ஃபாரின் கண்ட்ரி ப்ளஸ் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து க்ரீன் ஹவுஸ் வளர்க்குறாங்களே அவங்கக்கிட்ட வந்து கண்டிப்பாக அந்த கலர்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். அந்த கலர்ஸ் நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஐஸ் லவ், ஐஸ் லவ்ன்றது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இது வந்து இதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, மினிமம் வந்து மாலை வந்து கோக்குறாங்க இல்லையா, மாலை வந்து கட்டிட்டு ரவுண்ட் ஷேப்பில் வரும், அந்த மாதிரி வந்து வரக்கூடிய ஒரு வெரைட்டி தான். மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு அடியிலிருந்து ரெண்டு அடி வரையும் வரக்கூடிய வெரைட்டிஸ் தான். மாலை மாதிரி வந்து ஒரு அடியிலேருந்து ரெண்டு அடி வரையும் வரும். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரீப்பர். நீங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து கார்டனில் வந்து மெயின்டெனன்ஸில் வந்து கண்டிப்பாக வேணும்னாலும் இந்த பிளான்ட்டை வச்சுக்கலாம். இது வந்து நம்மக்கிட்ட வந்து நிறையவே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. டுவெண்ட்டி கேஜி பேக்கில் தான். இதுவும் வந்து மதர் பிளான்ட்டு டுவெண்ட்டி கேஜி பேக்கில் மீடியம் சைஸில் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா வந்து எல்லோ ஃபேரி, எல்லோ ஃபேரி நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இது வந்து க்ரீப்பர் மாதிரி போகக்கூடிய வெரைட்டி தான். பட் ஆனால் ஷார்ட்லேயே வந்து ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்கு. என்ன ரீசனாக கட் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் வந்து டிஏபி வந்து கொடுத்தனால ஷார்ட்லேயே வந்து பூத்துருக்கு. நீங்கள் கண்டிப்பாக ஒரு த்ரீ மந்த்துக்கு அப்புறம் ஃப்ளவர்ஸ் கண்டிப்பாக நல்லா க்ரீப்பர் மாதிரி போகக்கூடிய ஒரு வெரைட்டி தான். இது வந்து டுவெண்ட்டி கேஜி பேக்கில் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பிளான்ட்டோட கண்டிஷன் வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து ஹெல்த்தியாக வித்து ஃப்ளவர்ஸோடு வந்து நம்ம எல்லாமே கொடுக்குறோம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எதிர்பார்த்திருந்த ஒரு வெரைட்டி தாங்க டபுள் டிலைட், ஃப்ரேக்ரன்ஸான ஒரு வெரைட்டி தான் டபுள் டிலைட். இதுவும் வந்து மதர் பிளான்ட்டு டுவெண்ட்டி கேஜி பேக்கில் வந்து ஸ்டாக் வந்திருக்கு.
வித்து ஃப்ளவர்ஸோடு எடுத்துக்கலாம். பிளான்ட்டோட குவாலிட்டின்னு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி. நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிளான்ட்டோட வந்து ஃபுல் பிக்கை வந்து ஷேர் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர்ஸோடு எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில் நம்மக்கிட்ட வந்து ரேரான வெரைட்டி எல்லாமே டுவெண்ட்டி கேஜி பேக்கில் வந்திருக்கு. முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். ஃப்ளவர்ஸ்னு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பெரிய ஃப்ளவர்ஸாகவும் ஃப்ரேக்ரன்ஸாகவும் இருக்கும். நிறைய பேர் வந்து வாங்கி வச்ச சின்ன பிளான்ட் எல்லாமே இறந்துருதுன்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மதர் பிளான்ட்டை கண்டிப்பாக யூஸ் ஆகும். வித் ரீசனபிள் ரேட்டோடு வரும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பலூன் ரோஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பலூன் ரோஸில் ஏகப்பட்ட கலர்ஸ் நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இதுலேயே ரெண்டு கலர் மூணு கலர் நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பெட்டல் வெரைட்டி, ரொம்ப ரேரான வெரைட்டி. அதாவது பேப்பர் பிங்க் பேப்பர் ஒயிட் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கோசரம் வந்து வரக்கூடிய வெரைட்டி. அந்த கலெக்ஷன்லாம் எதிர்பார்த்தவங்களுக்கு இது வரக்கூடிய வெரைட்டி தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டார்க் பிங்க் கலரில் வந்து இருக்கக்கூடிய வெரைட்டி தான். இது வந்து டுவெண்ட்டி கேஜி பேக்கில் ஒரு ரெண்டு ஆறு மூணு இந்த பிளான்ட்டு இவ்வளோ தான் வந்து இருக்குது, ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இதோட கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கலரு, டார்க் பிங்க்கு கலரு, பூ கலர் வந்து ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கலாம். சம்மர்ஸ்னு வந்து வெரைட்டி வரக்கூடிய ஒரு வெரைட்டி தான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பலூன்லேருந்து ஒயிட் வித் ஆரஞ்சு இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேரான ஒரு வெரைட்டிஸ் தான். இப்போ நம்ம நர்சரிலேருந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு வந்து ஒரே ஒரு பிளான்ட்டு மட்டும் தான் இருக்குது. பலூன் ரோஸ் நிறைய பேர் வந்து தேடிட்டு கண்டிப்பாக இந்த கலெக்ஷன் வந்து மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கலாம். ஒயிட் வித்து ஆரஞ்சு கலர்லேருந்து வரக்கூடிய ஒரே வெரைட்டி பலூனு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ராதோ ராதோ வந்து நிறைய பேர் வந்து ஃபைவ் கேஜி பேக்கில் வந்து கேட்டிருந்தாங்க. பட் ஆனால் ஃபைவ் கேஜி பேக்கில் இப்போதைக்கு வந்து ஸ்டாக் அவைலபிளாக இல்லை. டுவெண்ட்டி கேஜி பேக்கில் ஒரே ஒரு பிளான்ட்டு மட்டும் தான் இருக்குது, ராதோ கலெக்ஷனு. இந்த பிளான்ட் வந்து நம்மக்கிட்ட வந்து ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஃபைவ் கேஜியில் வந்து நெக்ஸ்ட்டு வந்து மன் நெக்ஸ்ட் மந்த் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இப்போதைக்கு வந்து டுவெண்ட்டி கேஜி பேக்கில் மதர் பிளான்ட்டுக்கு வேணுன்றவங்க பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா காப்பர் ஆஸ்டின் வெரைட்டிலேருந்து இது வந்து ஒரு ரேரான வெரைட்டி. இதுவும் வந்து ஆரம்பத்தில் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. பட் ஆனால் புக்கிங் ஆகிடுச்சு. பட் ஒரு பிளான்ட் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது.